நண்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு நம்ம மேத்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் தலைப்பா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல 133 கேள்விக்கு மேல நடத்த போறோம். கிட்டத்தட்ட 11 நாட்களுக்கு இந்த கிளாஸ் வந்து தொடர போதுங்க. ஒவ்வொரு நாளும் 15 கேள்வி 20 கேள்வின்னு நானே பிரிச்சு கொடுத்துருக்கேன். டைப் வைஸா, கொஸ்டின் வைஸாக நான் பிரிக்கல. இப்போ டைப் 1ன்னு எடுத்துக்கிட்டால் 15 கேள்வி இருக்குது, டைப் 2ன்னு எடுத்துக்கிட்டால் அதில் ஒரு 15 கேள்வி இருக்குன்ற மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், மொத்தம் 8 டைப் இருக்குது. 8 டைப்பை 11 நாளில் முடிக்கிற மாதிரி நான் அந்த ஷெடியூல் போட்டிருக்கேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 133 கேள்வியும் உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துட்டேன். ஆன்சர் மட்டும் கொடுக்கல, ஆப்ஷனோடு சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். அழகாக இதை பிரிண்ட் அவுட் எடுத்து இல்லை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலில் வச்சுங்க, அதான் பெஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுக்கிறத விட. ஏன்னா இந்த கேள்வியெலாம் நீங்கள் நோட்டில் எழுதி நான் நடத்தும் போது அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஷார்ட்கட்டில் எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம என்ன பண்ணிட்டோம், மொத்த கேள்வியும் கொடுத்துட்டேன். அதாவது அடுத்த 11 நாட்களுக்கு நான் என்ன நடத்த போகிறேன் அப்படின்றத முதல் பிடிஎஃபாக கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சூப்பர். இந்த வீடியோ எப்போ சார் பப்ளிஷ் பண்ணுவீங்க ஒவ்வொரு நாள் கிளாஸும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் 6ல இருந்து 7 மணிக்குள்ள இந்த 1 ஹவரில் எப்பயோ ஒன்று நான் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவேன். இதை நான் வந்து ஒன்று நீங்கள் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா Telegram குரூப், WhatsApp குரூப்பில் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க் எங்கே இருக்குது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் 2 Telegram குரூப்புக்கான லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான லிங்க்கும் கொடுத்துருப்பேன். இல்லை என்கிட்ட Telegram channel இல்லை சார், அதாவது Telegram group நான் வச்சு இல்லை, Telegram ஆப்பே யூஸ் பண்ணுறது இல்லை, நான் ஒன்லி WhatsApp மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஸோ நம்பர் கொடுத்துருக்கேன் 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சார் நான் போன மாதமே அமிச்சேன், நீங்கள் ஆட் பண்ணவே இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி அமிச்சும் கூட சிரமம் பார்க்காம இன்னொரு முறை அமிச்சிடுங்க, நாங்கள் ஆட் பண்ணி விட்டுறோம். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதுக்கு அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நம்ம சிலபஸ்ல இருக்கு. சூப்பர். இந்த 11 நாளைக்கு நடத்துறீங்களே, இது அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. அதுவும் டைரக்ட் கொஸ்டினாக கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 2024 Group 4 எக்ஸாம்ல 2 கேள்வி இந்த தலைப்பில் கேட்டிருந்தான், ரெண்டுமே டைரக்ட் கொஸ்டின்ஸ். அதை விட இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, 2022 Group 2 எக்ஸாம்ல, 2022 Group 2 எக்ஸாம்ல 4 கேள்விகள் இந்த தலைப்பில் கேட்டிருக்கான். அந்த 4 கேள்வியுமே இந்த PDF எண்டில் கொடுத்துருக்கேன். இப்போ நான் ஷார்ட்கட்டில் நடத்துகிறேன், அது உங்களுக்கு புரியுதா? இந்த மெத்தட் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா இந்த 11 கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு அதோட நான் எனக்கே தெரியுங்க அந்த கேள்விலாம் அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டாம். சரிங்களா? அடுத்த தலைப்புலேருந்து பார்த்துக்கலாம். சொல்றது தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பர்ப்பா. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், எண்டில் சொல்கிறேன். முதல்ல நான் இந்த ஷார்ட்கட் வீடியோ நடத்திடுறேன். இது பாருங்க, எல்லாம் அழகாக தலைப்பு 1, டைப் 1, டைப் 2, டைப் 3ன்னு பிரித்து கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி இந்த 133 கேள்வியும் எண்ணிக்கை வைஸாக பிரிக்கல, டைப் வைஸாக பிரிச்சுட்டேன். சரிங்களா? முதல் டைப்பா 15 கேள்வி இருக்குன்னா அந்த 15 கேள்வி அன்னைக்கு நடத்தி முடிச்சிருவேன். சரிங்களா? அப்போ டைப் 2ல 5 தான் இருக்கா? ஸோ 5 கேள்விக்கு மட்டும் ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைப் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? சரிப்பா, இது நம்ம புத்தகத்தில் எங்கே இருக்குது, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னா 6th new maths book எடுத்துட்டீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரனே கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த சாப்டர் போய் பார்த்துங்க. அதே மாதிரி இதோட அட்வான்ஸாக 7th new புக்கில் வந்து நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷினோட சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். 100% இது போதுங்க, இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க வேண்டாம் இந்த தலைப்புக்கு. சரி, நான் எப்படி ஷார்ட்கட்டில் நடத்துவேன் அப்படின்றத சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி, இது 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த விகிதம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இது பாருங்களேன், A is to B, இது ஒரு ரேஷியோ. அதாவது 2 எழுத்துக்கு நடுவில் இல்லை 2 நம்பருக்கு நடுவில் 2 டாட் வச்சுட்டா அதுதான் ரேஷியோங்க. சரிங்களா? ரைட்டு. இதை எப்படி எழுதலாம்னா இப்படியும் எழுதலாம், தப்பு கிடையாது. A by B அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? ரைட்டு. இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஏவுக்கு 10னும் பிக்கு 5னும் வைக்கிறேன். அப்போ 10:5. இதை எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுருக்கலாம். எப்படி சார்? இப்போ 10:5ன்னு இருக்குங்க. ஓகேவா? அப்போ 10:5னா மேலே 10ன்னு வச்சுக்கலாம், கீழே 5ன்னு வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இங்கே பாருங்க, 10:5. நான் என்ன சொன்னேன்? A is to B A by பின்னு எழுதலாம்னு சொன்னேன். அப்போ 10:5 மேலே 10 கீழே 5ன்னு வச்சுக்கலாம். இப்போ இது சுருக்கலாம் தானே, கட்டாயமாக சுருக்கலாம். இதில் அதாவது ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10, அப்போ 2:1 ஆன்சர், அவ்வளோதான். புரியுதுங்களா? இல்லை எனக்கு அவ்வளோ புரியல அப்படின்னா நம்ம முதல் கிளாஸ் பார்த்தா புரியுதான்னு அர்த்தம் போகிறேன். சரிப்பா. அப்போ இதே மாதிரி 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டுட்டான். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் ரேஷியோ எடுத்துக்கலாம். ரெண்டு நம்பருக்கு நடுவில் 2 டாட் வேஸ்ட்டாகவே முடிஞ்சிருச்சு.
ஆனால் இந்த கணக்கு இல்லை, எந்த கணக்காக இருந்தாலும் யூனிட் சேமாக இருக்கணும். இங்கே கிலோமீட்டரில் இருக்குது, இங்கே மீட்டரில் இருக்குது. அப்புறம் யூனிட் சேமாக இருக்கா? இல்லை. அப்போ யூனிட் சேமாக மாற்றிட்டா நீங்கள் ரேஷியோ வச்சுக்கலாம். அப்போ யூனிட் சேமாக மாற்றணும்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கிலோன்றது 1000 குறிக்கும், அப்படிதானே? அப்போது 3000 மீட்டர்னு சொல்லாமா 3 கிலோமீட்டரை? ஆமாம். அதுக்கப்புறம் 300 மீட்டர்னு கொஸ்டினில் கொடுத்துருக்கானா, இதுக்கு ரெண்டுக்கு இடையே ரேஷியோ கேட்குறான். அப்புறம் ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு டாட் வச்சிடுறேன். வச்சுட்டாவே என்னவாயிடும்? ரேஷியோ ஆகிடும். இது ஆன்சராக கேட்டிங்கன்னா சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம், இல்லைன்னா ஆன்சர் சுருக்கலாம். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோக்கு ஆன்சர். ஓர் 3 3 ஓர் 3 3, இங்கே 0 இருக்குது 10. அப்போது 10:1, ஆப்ஷன் டி தான் சரியானது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரே செகண்டு, பேப்பர் பேனெல்லாம் தேவையில்லை, மனசுலேயே போட்டுடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாவது கேள்வி இந்த எக்ஸாம்பில் கேட்டது, 5:6 = x:12 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டான். இது விகித சமம் இல்லை, விகிதம் ஒரு டைப்பு, விகித சமம்ன்றது இன்னொரு டைப்பு. சரிங்களா? அதாவது ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் நீங்களே பாருங்க, 5:6 = x:12. சரிங்களா? இதுல இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோ, ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ஈக்குவல் டோ அல்லது ரெண்டு டாட்டோ அல்லது 4 டாட்டோ, சொல்றது புரியுதா? ரெண்டு டாட்டோ 4 டாட்டோ ஈக்குவலோ வச்சா அதுக்கு பேர் விகித சமன்ங்க. சூப்பரு. அப்போ இந்த மாதிரி விகித சமன் கொடுத்துட்டு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடுறா அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப ஈஸி. இந்த பாருங்க, இந்த கடையும் கடையும் பெருங்க, அதாவது கடைசியே கடைசியில் இருக்கிற நம்பரை பெருகுங்க. அதுக்கு அடுத்தது இடையும் இடையும் பெருங்க, இடையில இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருகுங்க. அப்போ கடையும் கடையும் பெருகுனா கடைசியில் இருக்கிற 5ஐயும் 12ஐயும் பெருகுங்க. ஓகே. அதுக்கப்புறம் இடையில இருக்கிற 6ஐயும் எக்ஸையும் பெருகுங்க, 6ஐயும் எக்ஸையும் பெருகுங்க. இது மாதிரி பெருகிட்டு நடுவில் ஈக்குவல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கடையும் கடையை பெருக்குங்க, இடையே இடையே பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க அடுத்த ஸ்டெப், இது ஒரு ஸ்டெப்பு. ஓகேவா? ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கில் இருக்கிற 6 ஈக்குவல் என்ன நமக்கு 3 வகுத்துலாம் மாறிடுமா? ஆமா. ஒரு 6 6 2 6 12 வருமா? ஆமா. ஓர் 5 5 2 5 10 வருமா? ஆமாம் ஜாமி. அவ பார்த்து தான் ஆன்சர் முடிஞ்சிடுச்சு. எங்கிட்ட இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரே ஸ்டெப்பு தான், ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? விகித சமன் எல்லாமே இப்படி தான் இருக்கும். நம்ம கிளாஸில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. நெக்ஸ்ட் கணக்கு போகலாமா? அடுத்ததா மூணாவது கேள்வி கொடுத்து வச்சிருக்கான். மூணாவது கேள்வி நேர் மற்றும் எதிர் விகிதம் தலைப்புல கேட்டிருக்கான். எப்படி? ஒருவர் ஒரு குறிப்பிட்ட வேகத்துல ஒரு புத்தகத்தை படிக்கும் ஒருவர், ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் ஒரு புத்தகத்தை படிக்கும் ஒருவர் 20 பக்கங்களை படிக்க 2 மணி நேரம் ஆகுது எனில் அவர் அதே வேகத்தில் அதே புத்தகத்தில் 50 பக்கங்கள் படிக்க எம்புட்டு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு இதுல குழப்பம்லாம் இருக்கும். இது என்ன கணக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எப்படி போடலான்னு. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்றேன் பாருங்க. இங்க பாருங்க என்ன சொல்றாங்க, ஒரு பையன் 20 பக்கம் படிக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுமா? சரி, இப்போ அதே பையன் அதே வேகத்தில் படிக்கிறான், அப்போ 50 பக்கம் படிக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறான். நல்லா கவனிங்களேன், இந்த 20 அப்படின்றது 50ஆ அதிகரிச்சிருக்கு. அதிகரிச்சிருக்கு தானே? ஆமாம். நல்லா யோசிங்க, நீங்களே கூட எடுத்துங்களேன். 20 பக்கம் படிக்க 2 மணி நேரம் ஆகுதுன்னா 50 பக்கம் படிக்க கண்டிப்பாக 2 மணி நேரத்தோட அதிகமாக தான் ஆகும். ஆமாவா இல்லையா? எவ்வளோன்னு அக்குரேட்டாக கேட்கல, ஆனால் 2 மணி நேரத்தை விட அதிகமாக தான் ஆகும். அப்போ ரெண்டு பக்கமும், இந்த பக்கமும் 20ன்றது 50 பக்கமாக அதிகரிச்சிருக்கு, இந்த பக்கமும் 2ன்றது அதை விட அதிக மணி நேரம் தான் ஆகும், அதிகரிக்கிறது. கரெக்டா? அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் எக்ஸோட வேல்யூ. புரியுதுங்களா? ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரியோ குறையிற மாதிரியோ வந்தா ஒன்றும் இல்லைங்க, இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. சரி, நம்ம வீட்டில் தெருவில் போடுவோமே கோலம், அந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டுருங்க. போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை 50 2 அதை பெருக்குங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த 2 நம்பரையும் பெருக்குங்க. பெருக்கிட்டேன். அதுக்கப்புறம் எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கு? தோ இதில் தான் இருக்கு. அதில் என்ன நம்பர் இருக்கு? 1 எக்ஸ் இருக்கு, இன்னொன்று 20ன்னு இருக்கு. அந்த 20 அப்படியே வகுத்துருங்க. சரியா போச்சு. சுருக்குனா ஆன்சரு 0க்கு 0 கேன்சல், 2க்கு 2 கேன்சல், 5 தான் ஆன்சர். இங்கே பாருங்க, 5 5 மணி நேரம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதான்பா, முடிஞ்சிடுச்சு. எம்புட்டி ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உண்மையாகவே இப்படி தான் நம்ம போட போகிறோம் இந்த செம்மை. அதுக்கு அடுத்ததா இந்த மாடல் பாருங்க. இதே மாடல் 2024 Group 4 எக்ஸாம்லையும் கேட்டிருந்தாங்க, 2022 Group 2லையும் கேட்டிருக்காங்க. 2x + 3y is to 3x + 5y equal to 18:29 எனில் x is to y என்பது அப்படின்னு. இது வந்து அஞ்சாவது டைப்போ, ஆமாம் ஆறாவது டைப், அஞ்சாவது டைப் தான் இருக்கும். போய் பாருங்க, நான் PDF கொடுத்துருப்பேன். அஞ்சாவது டைப்பில் இந்த மாடல்லாம் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இங்கே பாருங்க, இது ஒரு ரேஷியோ. இதுக்கு ஈக்குவல்ட்டில் ஒரு மதிப்பு கொடுத்துட்டாவே, புரியுதா பாருங்க, இது ஒரு ரேஷியோ, ஈக்குவல்ட்டில் ஒரு மதிப்பு கொடுத்துட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷனில் இருக்கிறத அப்ளை பண்ணுங்க. இப்போ எக்ஸ் ஒய் கேட்குறான். ஆப்ஷன் ஏவில் இப்போ 4:3னா மேபி 4ன்றது எக்ஸாக இருக்கலாம், 3ன்றது ஒய்யாக இருக்கலாம். இதே மாதிரி தான். அப்போது நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷனில் இருக்கிறத அப்ளை பண்ணுறேன். அப்படி அப்ளை பண்ணும் போது எனக்கு 20, அதாவது இந்த பக்கம் நான் இருங்க, நான் சொல்கிறத விட செஞ்சு காமிக்கிறேன், உங்களுக்கே புரியும். இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேங்க, புரியலனாலும் கொஞ்சம் கவனிங்க. ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ 4:3 இருக்குது. அப்போ 4ன்றது எக்ஸை குறிக்கும், 3ன்றது ஒய்யை குறிக்கும். எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 4 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 3ன்னு போடுங்க. சரிங்களா? அப்போது 2x, 2 எக்ஸோட வேல்யூ 4, அப்போ ஒரு நாள் நாளைக்கு என்ன அங்கே 8ன்னு வரும். ஓகேவா? ப்ளஸ்ஸு அடுத்தது 3y, ஒய்யோட வேல்யூ 3, 3 3 9ன்னு வருமா? ஓகே. அடுத்தது ரேஷியோ வச்சுக்கிறேன், இது வரேன் பாருங்க, நல்லா புரியுதுங்களா? அடுத்தது 3x, எக்ஸோட வேல்யூ 4, அப்போ 4 3 12 ப்ளஸ்ஸு 12 இது. சரிங்களா? ஓகே. அடுத்தது 5y, ஐ 3 15. ஓகேங்களா? இப்போ பாருங்க, கூட்டி பாருங்க. கூட்டினா எனக்கு இங்கே 18:29 வந்தால் இதான் ஆன்சர். கண்ணை மூடி டிக் பண்ணுறேங்க. ஓகேவா? இப்போ 9 கூட 8 கூட்டினா 17ன்னு வருங்க. ஆனால் எனக்கு 18ன்னு வரணும். புரியுதா? வரல. அப்போ வரலன்னா இது கிடையாது, அவ்வளோதான். இப்போ நான் அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். இது ஒரு பெரிய நேரம் ஆகாது. எங்க நார்மல் மெத்தடை விட இது ரொம்ப ஈஸிங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி 3:4ன்னு போடுறேன். எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3ன்னும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 4ன்னு அப்ளை பண்ணுறேன். அப்போ 2x + 3yன்னு இருக்கு. அப்போ 2 எக்ஸோட வேல்யூ 3, ஓர் 3 3 2 3 6 ப்ளஸ்ஸு அடுத்தது 3y, ஒய்யோட வேல்யூ 4, அப்போ நான் 3 12 அப்படின்னு வரும். கரெக்டா? ஓகே, ரேஷியோ வச்சுக்கிறேன். அடுத்தது 3x, 3 எக்ஸோட வேல்யூ 3 3 9ன்னு வரும். கரெக்டா? ப்ளஸ்ஸு 5y, ஒய்யோட வேல்யூ 4, 4 5 20 அப்படின்னு வரும். சூப்பர். இப்போ பாருங்க, 12ஓட 6 கூட்டுங்க, 16 17 18ன்னு வரும்பா. அடுத்தது 20ஓட 9 கூட்டினா 29ன்னு வரும்பா. இதை பாருங்க, பர்ஃபெக்டா 18:29 வந்துருச்சா? அப்போ இந்த பக்கம் நான் சுருக்குனாலும் இதே அமௌண்ட் 18:29ன்னு வந்தா அதுதான் சரியா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கட்ட கட்ட கட்டன்னு போடலாம். ஒருவேளை வரலன்னா அடுத்த ஆப்ஷன் பாருங்க. இது ஒன்றும் பெரிய கணக்கு கிடையாது, புரியுதா? கொஞ்சம் டக் டக்குன்னு போடலாம். சரிங்களா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ 4 கேள்வி ரொம்ப ஈஸி. 4 கேள்வி 100% ஷார்ட்கட்டில் தான் நடத்தி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் அந்த 133 கேள்வி நான் ஷார்ட்கட்டில் நடத்த போகிறேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுட்டா போதும், குரூப் 2ல டைரக்ட் கொஷினே வரும். ஏன்னா ரேஷியோக்கு 6th 7th மட்டும்தான் இருக்குது, இதை தாண்டி கொஷினும் கிடையாது. தெளிவாக புரிஞ்சிடுச்சா? மேபி இதில் கேட்காம ஒன்றா இருக்கலாம். வரக்கூடிய குரூப் 2ல இதில் ஒரு கொஷின் கூட கேட்காம இருந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. கேட்டால் 4 கேட்கணும்னா 10 கேட்டால் கூட நம்ம கொஷின் நம்ம இந்த 133ல இருந்து தான் டைரக்டாக வரும். தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். எப்பா எனக்கு இதெல்லாம் தெரிலப்பா அப்படின்னா நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் ஆகிட்டு நானே இந்த PDF அமுச்சு விட்ருவேன், அப்படியே பார்த்துக்கலாம். சூப்பரு, இது நல்லா இருக்குதே, ரைட்டு. இன்றைக்கே நம்ம மேத்ஸ் கிளாஸில் சந்திக்கலாம். ஸோ அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் காசு பணம்லாம் கேட்கல, நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, ஏதாவது மாற்றம் பண்ணால் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போங்களேன், நானும் சந்தோஷமாக இருந்துப்பேன். Bye brother and sister.